போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. நம்முடைய நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக பல பதிவுகள், ஜோதிடம் சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த பல பதிவுகள் தொடர்ந்து காணொளிகளாக பதிவு செய்துக்கிட்டே வரோம். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடியது குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக பார்ப்போம். இன்றைய பதிவில் மேசராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குங்கிறத ஒரு சிறு குறிப்பாக தெளிவான விளக்கத்தோடு பார்ப்போமே. பொதுவாக குரு பெயர்ச்சி அப்படிங்கிறதே யார் யாருக்கெல்லாம் நன்மையை கொடுக்குது? திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கும், தொழிலில் முயற்சி எடுக்கக்கூடியவர்களுக்கும், பொருளாதாரத்தில் வலிமையை சேர்த்துக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும், புத்திர பாக்கியம் ஏற்படணும்னு நினைக்கக்கூடிய எல்லா சுப காரியங்களுக்கும் குருவினுடைய பலன் முழுமையாக இருக்கா அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கிறதுக்கு விருப்பப்படுவோம். குரு இருக்கக்கூடிய இடத்த விட அவர் எந்த இடத்த பார்க்கிறாரோ அந்த இடத்துல நன்மையான பலன்களை அதிகமாக செய்வார். எப்பயும் குருவுக்கு வந்து இருக்கக்கூடிய இடத்திலிருந்து எந்த இடத்த உங்களுடைய ராசிக்கு எந்த ஸ்தானத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்துக்கு நன்மையான பலன்கள் எல்லாம் செய்வார் அப்படின்னு பல குறிப்புகள் நாம் பல காணொளிகளில் பேசியிருக்கோம். இதில் வருட கிரகம்னு சொல்கிறோம். வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய இந்த குரு பகவான் முழு சுப கிரகம் அப்படின்னு சொல்கிறோம். இதில் இந்த மேசராசி நண்பர்கள் யார் யாரெல்லாம் கல்வித்துறை சார்ந்த ஒரு வேலையில் இருக்காங்களோ அல்லது கல்வித்துறை சார்ந்த தொழில் செய்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் மேன்மையான பலன்கள் ஏற்படும். இந்த குறிப்பையும் பொது குறிப்பாக எடுத்துக்குவோம். போக்குவரத்து சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய மேசராசி நண்பர்கள், தொலைத்தொடர்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய மேசராசி நண்பர்களுக்கெல்லாம் ஒரு நன்மையான பலன்கள் ஏற்படக்கூடிய வருடம். இது பொதுவான ஒரு குறிப்பு. இந்த மேசராசி நண்பர்களுக்கு லா உங்களுடைய ராசியிலிருந்து மூன்றாம் வீட்டில் குரு பகவான் அமர்கின்றார். இது வரைக்கும் ரெண்டில் இருந்த குரு பகவான் பொருளாதாரத்தில் ஒரு நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தினார். அதே போல் உங்களுடைய வாக்கு, நீங்கள் யாருக்காவது சொன்ன வார்த்தைகளை தவறாமல் காப்பாற்றிருப்பீங்க. உங்களுக்கு என்ன சூழ்நிலை, நெருக்கடியான சூழ்நிலைகள்லாம் வந்திருந்தாலும் உங்களுடைய வார்த்தையை தவறாமல் காப்பாற்றிருப்பீங்க ரெண்டில் குரு பகவான் இருக்கிற வரைக்கும். அதே போல் பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஏற்றமான சூழ்நிலையும் உங்களுடைய குடும்ப ஜனங்கள்கிட்ட உங்களுடைய வார்த்தைக்கு ஒரு முக்கியத்துவமும் இருந்திருக்கும் மேசராசி நண்பர்களுக்கு. இரண்டில் குரு இருந்தது அவ்வளோ சிறப்பான விஷயமாக தான் கடந்த காலங்கள்லாம் இருந்தது. இப்போ குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீட்டுக்கு பெயர்ச்சியாகி வரார். உங்களுடைய ராசிக்கு மூன்றில் குரு வரார் இல்லையா? ரெண்டில் இருந்த பலம் மூன்றாம் வீட்டில் இருக்குமா அப்படின்னா சகோதரர்கள்ட்ட ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. உங்கள் கூட பிறந்தவங்களாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட ரொம்ப கவனமாக தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்திக்காம அனுகூலமாக போய்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். பெரும்பாலும் இந்த மூன்றில் குரு வரக்கூடிய காலத்தில் தான் என்ன நடக்குது, அவங்க ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஆபரணங்களை, வீட்டில் இருக்கக்கூடிய தங்க ஆபரணங்கள்லாம் இருக்குது இல்லையா, இதை கொண்டு போய் அடகு வைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூன்றாம் வீட்டில் குரு இருக்கக்கூடிய காலத்தில் இந்த பலன்கள் எல்லாம் நடக்குது. ஜனனகால ஜாதகத்தையும் ஆய்வு செய்ய வேண்டியது அவசியம். அதில் நல்ல திசா புத்தி இருக்குதுன்னா கோல்சாரத்தினுடைய பலனை, எதிர்மறையான பலன்களை கண்டிப்பாக குறைக்கும். நாம் பேசுறதெல்லாம் கோல்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து தான் பேசுகிறோம். அப்போது ஆபரணத்தை அடகு வைக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். வேலைக்கு இருந்தாங்கல்ல, இவ்வளோ நாள் நம்மகிட்ட வேலைக்கு இருந்தாங்கல்ல மேசராசிக்காரங்க, அவங்களுடைய வேலை ஆட்கள்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலம். தேவையில்லாத சிறு சிறு கருத்து வேறுபாடு, எனக்கு சரியா வேலையாட்கள் அமையல, என்னுடைய வேலையாள் ரொம்ப நாளாக என்னுடைய கருத்தை மீறி அவர் எதுவுமே செய்யலை, ஆனால் சம்பந்தமே இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் என்கிட்ட வேலைக்கு இருக்கக்கூடியவர் கேட்க மாட்டேங்கிறாருன்னு சொல்கிறதுல இந்த காலகட்டத்தில் தான் நடக்கும். குரு மூன்றில் மறையக்கூடிய காலகட்டங்களில் நடக்கும். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் மேசராசி நண்பர்களுக்கு. இந்த குரு பகவான் மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய காலம். சரி, மூன்றில் குரு இருக்கிறாரு, அவர் பார்க்கிற இடம் சிறப்புன்னு தானே நாம் சொல்லியிருக்கோம். இருக்கிற இடத்துக்கும் பலன் எடுத்துக்கணும், குரு பகவான் பார்க்கக்கூடிய இடத்தையும் பலன் எடுத்துக்கணும். மூன்றில் இருக்கும்போது ஒரு காரியத்தை ஒரு முறைக்கு ரெண்டு முறை அலைச்சல்களையும் ஏற்படுத்துவார். குரு பகவானுக்கு அலைச்சல்களை கொடுக்கக்கூடிய தன்மையும் இந்த மூன்றில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு இருக்கு. அப்போ காரியங்களில் அதிகமான முயற்சி எடுக்கணும், வேலையாட்கள்கிட்ட கவனமாக இருக்கணும். ஆபரணத்தை அடகு வைக்கக்கூடிய சூழ்நிலை வந்ததுனாலும் இந்த செலவு நமக்கு தேவையான செலவு தானாங்கிற சிறு சிந்தனைக்கு பிறகு நீங்கள் அந்த விஷயத்தையெல்லாம் செய்ய வேண்டியது அவசியம். சரி, அவருடைய குருவினுடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டில் இருக்குது. ஏழுன்னு சொல்லக்கூடியது கலஸ்திரஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். திருமணத்திற்கு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணுறாங்க, திருமணத்திற்கு அனுகூலமான விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. சரி, குரு மறைஞ்சாலுமே நம்ம என்ன நினைக்கிறோம், எல்லாரும் குரு மறைஞ்சிட்டாருங்க குரு பலன் இல்லை அப்படின்னு நினைக்கிறத விட குரு நின்ற இடத்திலிருந்து எந்த வீட்டை பார்க்கிறார், ஐந்தாம் பார்வையை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டை பார்க்கிறார். புதிய நண்பர்களுடைய சேர்க்கை எல்லாம் ஏற்படும். இருந்தாலும் குரு மூணுல இருக்கிறதுனால புதிய நண்பர்களுடைய சேர்க்கையில் சற்று கவனமாகவும் இருக்க வேண்டியது அவசியம். நிதானமாக இருக்கணும். புதிய நண்பர்களால ஏதாவது தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுத்திக்க கூடாது. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க, நிறைய நண்பர்களுடைய சேர்க்கை கிடைக்கும். உங்களுக்கு கீழே பெண் யாராவது வேலை செய்கிறாங்க, எதிர்பாலினத்தர் வேலை செய்கிறாங்க, நமக்கு கீழே ஒரு ஆணாக இருந்தால் பெண்ணோ பெண்ணாக இருந்தால் ஆணோ நமக்கு கீழே வேலை செய்கிறாங்கன்னா சற்று கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம்தான். ஆரம்பத்தில் ஒரு விஷயம் உங்களுக்கு சாதகமாக நடக்கிற மாதிரி இருக்கக்கூடிய விஷயம் பிற்பகுதியில் எதிர்மறையாக போகக்கூடிய வாய்ப்புகள் கூட உண்டு. கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். திருமணத்திற்கு ஒரு அனுகூலம் உண்டு. எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா குரு ஏழாம் மீட்டர் ராசிக்கு ஏழாம் மீட்டர் பார்த்தாருன்னா திருமணம் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருப்போம், நடக்காத மாதிரியே இருக்கும். திடீர்னு எல்லாம் கைகூடி வரக்கூடிய அமைப்பு இந்த ராசியினருக்கு, மேச ராசியினருக்கு உண்டு. அதே போல் குரு பார்த்தீங்கன்னா ஏழாம் பார்வையா அவர் நின்ற இடத்திலிருந்து ஏழாம் பார்வையா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். ஒன்பதாம் வீட்டை குரு பார்த்தார்னா இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய வருடம். இந்த வருடத்தில் இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். எவ்வளோ துன்பங்கள் இருந்தாலும் சரி, எவ்வளோ விஷயங்கள் நம்மளால் சமாளிக்கக்கூடிய சக்தியை அந்த இறை அருள் நமக்கு கொடுத்துரும். பொருளாதாரமாக ஒரு நெருக்கடியான சூழ்நிலை வருது, இல்லை குடும்பத்தில் ஒரு நெருக்கடியான சூழ்நிலை, வேலையில் ஒரு நெருக்கடியான சூழ்நிலை, இப்படியெல்லாம் எது நிகழ்ந்தாலும் இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய வருடம். இறைவனை எப்பயும் பிடிச்சிக்கணும், நல்ல தியானம் வச்சிருக்கணும், நல்ல தவ பயிற்சி வச்சுக்கணும். ஏன்னா ஒன்பதாம் வீடுன்னு சொல்லக்கூடியது தியானத்திற்குண்டான ஸ்தானம். அப்போ ஒன்பதுல குருவினுடைய பார்வை கிடைக்குது, ஒரு நல்ல குருவினுடைய வழிகாட்டுதல் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலம் இது. எதிர்மறையான பலன்கள் இருக்கும்போது தான் நமக்கு என்ன நடக்கும், நன்மையான விஷயங்கள் நிறைய நடக்கும். அப்போ ஒன்பதாம் வீட்டில் குரு பார்க்கின்ற பொழுது இறைவனுடைய அனுகிரகம் மட்டுமில்ல, ஒரு குருவினுடைய வழிகாட்டுதலும் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலம். இறை அருளும் குரு அருளும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலம். நல்ல வழிகாட்டுதல் கிடைக்கும். அதே போல் உபாசனை தெய்வம், நம்ம ஒவ்வொரு காணொளிகள்லையும் சொல்கிறோம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு உபாசனை தெய்வத்தினுடைய வழிபாடு வேணும். அந்த உபாசனை தெய்வம் என்ன செய்யும், நமக்கு கூடயே அனுகூலம் செய்துக்கிட்டே வரும். அப்போது யாருக்கெல்லாம் உபாசனை தெய்வம் தெரியாதோ அவர்கள்லாம் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா உங்களுடைய குடும்ப ஜோதிடர்கிட்ட உபாசனை தெய்வம் எதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த உபாசனை தெய்வம் எந்த இடத்துல இருக்கோ அல்லது உங்கள் வீட்டிலேயோ தியானத்தோடு சேர்த்து அந்த உபாசனை தெய்வத்தை வழிபாடு செய்துக்கிட்டே வாங்க. ஒரு மாற்றத்தை நீங்கள் உணர முடியும். இதை செய்து பாருங்கள். இது இது சரியாக சித்தியாகக்கூடிய சரியான நேரம் மேசராசி நண்பர்களுக்கு இது காலம். பதினொன்றாம் வீட்டையும்ல பார்க்கிறார். குருவினுடைய ஒன்பதாம் பார்வை பதினொன்றாம் வீட்டில் இருக்கு. செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் ஆதாயங்களும் ஏற்படும். ஒரு நல்ல முயற்சி, அதிகமான முயற்சிக்கு பிறகு பொருள் ஆதாயங்கள் ஏற்படும், ஒரு நல்ல லாபங்கள் ஏற்படும். இதனால் வரைக்கும் சுலபமாக நடந்த விஷயத்தை கொஞ்சம் அதிகமாக முயற்சியின் பேரில் செய்ய வேண்டியதாக இருக்கும். அற்புதமான இறை அருளோடு செல்லக்கூடிய காலம். இறைவனுடைய அனுகிரகத்தை நல்லா பிடிச்சுக்குங்க. ஒவ்வொரு நாளும் ஒன்று உங்கள் வீட்டில் இல்லைன்னா அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பத்து நிமிடங்களாவது சுவாமியை கோவிலில் போய் சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு வேகமாக ஓடிடக்கூடாது. அடுத்த வேலைக்கு சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் ஒரு பத்து நிமிடங்களாவது உங்களுடைய கண்களை மூடி இந்த புருவ மத்தியில் உங்களுடைய எண்ணங்களை எல்லாம் வைங்க. என்னென்ன தேவை இருக்குது, என்னென்ன விஷயங்கள் நமக்கு தேவையோ அந்த புருவ மத்தியில் எண்ணத்தை வச்சுட்டு வாங்க.
இறைவனுடைய அனுகிரகம் பூர்ணமாக நிறைந்திருக்கு. உங்களுடைய எல்லா துன்பங்களையும் அந்த இறை சக்தி சரி செய்து கொடுத்துரும். அப்போது தியானம் ரொம்ப அவசியம். இறை வழிபாட்டோடு தியானம் அவசியம். என்னால் கோவிலுக்கெல்லாம் போக முடியாதுங்க அப்படின்னு சொன்னாலும் உங்கள் வீட்லேயே தூங்கி எழுந்திருக்கும் போது பெட்லேயாவது ஒரு பத்து நிமிஷம் கண்ணை மூடி உட்காந்து இந்த புருவ மத்தியில் எண்ணத்தை வச்சு உங்களுடைய எண்ணங்களை எல்லாம் என்னென்ன தேவைகள் இருக்கோ அதெல்லாம் இந்த புருவ மத்தியில் வச்சு கேளுங்க. இறைவன் நிச்சயம் நிறைவேற்றுவார். அற்புதமான காலமாக இந்த மேசராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அமைய எல்லாம் அல்ல அந்த இறை சக்தியை நானும் வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.